அதாவது அதிவேகமாக செல்லுகின்ற டூ வீலர்ஸ் ஆகட்டும், கார் ஆகட்டும், கார் படை விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு சேலஞ்ச் அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்சாக கொடுத்து உங்களை ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தக்கூடிய காலம். நம்ம வீட்டுக்கு லக்ஸரியான பொருட்களை வாங்கி போட முடியல, ஒரு காரு வாங்க முடியல சுவாமி, ஒரு டூ வீலர் வாங்க முடியல நினைக்கிறவங்களுக்கு, நான் இப்படி தான் போயிட்டுருக்கேன், பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன், டூ வீலர் வாங்கினா தொந்தரவு இல்லாமல் எப்போனா போகலாம் எப்போனா வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைக்கப் போகிறது இந்த நேரம். அதுக்கான அமைப்பு தேடி வரப்போகுதுங்க, பயப்படவே தேவையில்லை. தைரியம் தன்னம்பிக்கை வளர்கின்ற காலமாகவும் இந்த நேரத்தில் இருக்கும் ஐயா. இந்த நேரத்தில் அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொந்தரவான விஷயம், உடல் தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அல்லது இந்த காய்ச்சல், இதை மாதிரி இந்த வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி ஃபுட்டு பிரச்சனை, இந்த மாதிரி விஷயமும் இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலம். ஏன்னா ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் அந்த பாக்கியத்தையும் நாம் வாங்குவோம். உச்சம் பெறுகின்ற காலங்கள் நல்லதான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அது ராகுவோட சம்பந்தப்படும் போது இந்த சருமனாம், அந்த ஸ்கின் அலர்ஜி என்று சொல்கிறோம் இல்லை, ஸ்கின் ஃபால்ட், அது மாதிரியான தோல் நோய், இது மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுவே தான் வரும் கஷ்டமும், அதுவே தான் விலகக்கூடிய காலமாகவும். இறைவன் நாமத்தை சொல்லி வாருங்கள். இறைவன் முருகப்பெருமானையும் அந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபடுங்க. ரொம்ப உன்னதமான அமைப்பினை ஏற்படுத்தி தரும் இந்த துளாராசிக்கு முருகப்பெருமான் இஷ்டமான தெய்வம். அவரை வணங்குங்க, அவரை பிடிச்சிங்க. அந்த வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி திருத்தணிகை சென்று வர உங்கள் காதல் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். இந்த பதிவினை காண இருப்பதுன்னா சுக்கிர பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் இருந்து வந்த சுக்கிர பகவான் இப்பொழுது இடம்பெயர்ந்து, அதாவது எப்படி சொல்றதுன்னா 29/1/2025 முதல் 26/2/2025 வரைக்கும் ராகுவோட தொடர்பு கொள்ளக்கூடிய காலம். அதாவது சுக்கிர பகவான் உச்சம் பெற்று, இதுவரைக்கும் காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல உச்சம் பெறுவாரே சுக்கிர பகவான். ராகுவோட தொடர்பு கொண்டு பெரிய பாக்கியங்களை ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பெற போறாங்கன்னு பார்க்கலாம். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, துளாராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? நம்ம ராசிநாதன் தான். நம்ம ராசிநாதன் நம்மளுக்கு 8ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவரோ அவர் தான். தொழில் காரகன் என்று சொல்லக்கூடிய பியூட்டிஷியன், இந்த மாதிரி சார்ந்த விஷயங்களோ, அழகு நிலையங்கள், கலை சார்ந்த கலைஞர்கள் என்று கூட சொல்லலாம். இந்த காவல் அமைப்பு எல்லாமே, போலீஸ் இலாக்கா எல்லாமே, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய தொழில்கள் அனைத்திலும் இந்த துளாராசிக்காரங்க அவங்க தொடாத விலை வேஷம், அதாவது விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அவங்களுக்கு தெரியாத விஷயமே கிடையாதுன்னு கூட சொல்லலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் எந்த இடத்துல கொடுத்தாலும் அவங்க ஜாம்பவானாக நிற்பாங்க. அந்த ஜாம்பவான்களுக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி உச்சம் பெறுகின்ற காலமாகும். நம்ம ராசிக்கு 6ஆம் இடத்துல உச்சம் பெறுகின்றது. கடன் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான பிரச்சனையெல்லாம் இந்த நேரத்தில் மாறுகின்ற காலமாகவும் இது ஆக்டிவேட் பண்ணும்.
ஐயா கடனில் நாம் ரொம்ப மாட்டிகிட்டு இருக்கேன்னா இந்த நேரத்தில் கூடுதல் கவனத்தை எடுத்துக்கங்க. அதுக்கான அமைப்பெல்லாம் மாறிட போது. திடீர்னு பார்த்தோன்னா லோனுக்காக காத்துட்ருக்கிறவங்களுக்கெல்லாம் திடீர் திடீர் வாய்ப்புகள் இவங்களுக்கு தேடி வருகின்ற காலங்கள். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு, இந்த வண்டி வாகனம் விற்பனை என்று சொல்லக்கூடிய மார்க்கெட்டிங்கில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல முன்னேற்றத்தை தருவதாகும். அதாவது அதிவேகமாக செல்லுகின்ற டூ வீலர்ஸ் ஆகட்டும், கார் ஆகட்டும், கார் படை விற்பனை பண்ணுறவங்களுக்கெல்லாம் இது ஒரு நல்ல ஒரு சேலஞ்ச் அப்படின்ற மாதிரி ஒரு சேலஞ்சாக கொடுத்து உங்களை ஒரு பெரிய முன்னேற்ற பாதைக்கு வழிநடத்தக்கூடிய காலம். நம்ம வீட்டுக்கு லக்ஸரியான பொருட்களை வாங்கி போட முடியல, ஒரு காரு வாங்க முடியல சுவாமி, ஒரு டூ வீலர் வாங்க முடியல நினைக்கிறவங்களுக்கு, நான் இப்படி தான் போயிட்டுருக்கேன், பஸ்ஸில் தான் போயிட்டுருக்கேன், டூ வீலர் வாங்கினா தொந்தரவு இல்லாமல் எப்போனா போகலாம் எப்போனா வரலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பாக்கியம் கிடைக்க போகிறது இந்த நேரம். அதுக்கான அமைப்பு தேடி வரப்போகுதுங்க. பயப்படவே தேவையில்லை. தைரியம் தன்னம்பிக்கை வளர்கின்ற காலமாகவும் இந்த நேரத்தில் இருக்கும் ஐயா. பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா துளாராசிக்காரங்க வயது மூப்பில் இருக்கிறவங்கள உடல் நலத்தில் நம்ம அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம் இந்த நேரத்தில். உச்சம் பெற்றாலே நம்மளுக்கு அக்கறையை எடுத்துக்கக்கூடிய காலம். தொந்தரவான விஷயங்கள் எல்லாம் கலைந்து செல்லுகின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போகுதுங்க. நம்மளுக்கு 29/1/2025 முதல் உங்களுக்கு 26/2/2025 28 நாட்கள் நம்மளுடைய கம்ப்ளீட் அப்படின்ற மாதிரி ஒரு மனசில் இருந்து வந்த தேக்கமான விஷயமெல்லாம், ஒரு லாங்கில் போய் வரலாம், வெளியில் எங்கன்னா டூர் போய் வரலாமா, சும்மா ஒர்க்கு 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 சார்ந்த விஷயத்தை மட்டுமே நாம் எடுத்து செஞ்சிட்ருக்கோம். எந்த ஒரு சுப நிகழ்ச்சிக்கும் கலந்துக்கலை, எதுவும் வேலை அமைப்புகளையும் பெரிய லெவலில் நாம் பண்ணலை. இந்த பிராண்டெலாம் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. நீங்கள் யாருன்னு பார்க்குறதுக்கு இந்த காலமே நீங்கள் அங்கீகாரம் பெற போகிறீங்க. திடீர் திருமணம் கூட இந்த நேரத்தில் காதல் திருமணங்கள் கைகூடி விடும். திடீர்னு பார்த்தோன்னா காதல் திருமணமெல்லாம் இந்த நேரத்தில் திடீர்னு நான் ரொம்ப நேரம் எதிர்பார்த்துட்டு இருக்கையா, காதல் திருமணம் சக்ஸஸ் ஆகுமா சாமி அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த நேரத்தில் இல்லற சுகமாகட்டும், இல்லற அமைப்புகளாகட்டும் ஓரளவுக்கு நல்லா இருக்குதுங்க. பரவாயில்லை சுவாமி, மனசில் இருந்து வந்த தேக்கமான நிலைமையெல்லாம் மாறி விடுகின்றது. ஒன் பை ஒன் ஒன் பை ஒன்னாக நம்மளுக்கு நல்ல காலம் பிறக்கிறதுக்கு இதுவே முதல் உத்தியோகம், முதல் அமைப்பு என்று கூட சொல்லுவேன். இந்த நேரத்தில் அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது, பயன்படுத்தி கொள்ளுங்கள். தொந்தரவான விஷயம், உடல் தொந்தரவு கொஞ்சம் கொடுக்கும். உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் அல்லது இந்த காய்ச்சல், இதை மாதிரி இந்த வைரஸ் காய்ச்சல், இந்த மாதிரி ஃபுட்டு பிரச்சனை, இந்த மாதிரி விஷயமும் இந்த நேரத்தில் நடக்கக்கூடிய காலம். ஏன்னா ராகுவோட சம்பந்தப்படும் பொழுதெல்லாம் அந்த பாக்கியத்தையும் நாம் வாங்குவோம். உச்சம் பெறுகின்ற காலங்கள் நல்லதான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அது ராகுவோட சம்பந்தப்படும் போது இந்த சருமனாம், அந்த ஸ்கின் அலர்ஜி என்று சொல்கிறோம் இல்லை, ஸ்கின் ஃபால்ட், அது மாதிரியான தோல் நோய், இது மாதிரி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
இந்த நேரத்தில் சற்று கவனத்தோடு அதுலேயும் இருந்துக்கணும். நம்மளால் எதுவும் பண்ண முடியாது, அது வேறு விஷயம். இருந்தாலும் உடல் சார்ந்த விஷயத்திலும் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். வேலை அமைப்புகள் நன்றாக உள்ளது, பயப்படவே தேவை. வேலை சார்ந்த விஷயங்கள் நம்மளுக்கு டைட்டாக இருக்கும். இது வரைக்கும் 6 மணி நேரம் 7 மணி நேரம் தான் வேலை செஞ்சுன்னா இப்பொழுது 12 மணி நேரம் வேலை செய்கிறதுக்கு பாக்கியத்தை கொடுக்க போகுது. உழைப்பு உயர்வினை தரும் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த உழைப்பினை தருகின்ற காலமாக இந்த காலம் இருக்க போதுங்க. உங்களுக்கான உழைப்பு ஒரு அங்கீகாரம் பெறுகின்ற காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சி கொடுக்கும், கன்ஃபார்மாக கொடுக்கும். அதுக்கான அமைப்பை கண்டிப்பாக தேடி தருகின்ற காலமாகவும் இந்த காலம். இவர் உச்சம் பெறுகின்ற காலத்தில் நீண்ட காலமாக நாம் எதிர்பார்த்திருந்த வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் ஆகட்டும், வம்பு வழக்குகள் எதனா இருக்குது, இந்த எலும்பு பிரச்சனை ரொம்ப நாளாக என்னை படுத்துட்ருக்கு, முதுகு தண்டுவடெல்லாம் உட்கார முடியல, படுத்தா எழுந்துக்க முடியல, பில்லி சூன்யத்தில் அகப்பட்டிருக்குன்னா இந்த நேரத்தில் இதெல்லாம் விடுபட்டு செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். இந்த நேரத்தில் பில்லி சூனியங்கள் விலகக்கூடிய காலமாகும். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நோட் பண்ணணும். இந்த நேரத்தில் தானாக எல்லாமே தானாக தான் விலகணும், தானாக தான் வருமே. நம்மளுக்கெல்லாம் நம்மளை தேடிலாம் கூப்பிட்டுலாம் சொல்லிவிட்டு, ஐயா நான் உனக்கு சூனியம் வைக்கிறேன், பில்லி சூனியம் வைக்கிறேன், உனக்கு கஷ்டமான காலத்தை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு யாரும் செய்ய மாட்டாங்க. அதுவே தான் வரும் கஷ்டமும், அதுவே தான் விலகக்கூடிய காலமாகவும். இறைவன் நாமத்தை சொல்லி வாருங்கள். இறைவன் முருகப்பெருமானையும் அந்த லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபடுங்க. ரொம்ப உன்னதமான அமைப்பினை ஏற்படுத்தி தரும் இந்த துளாராசிக்கு முருகப்பெருமான் இஷ்டமான தெய்வம். அவரை வணங்குங்க, அவரை பிடிச்சிங்க. அந்த வள்ளி தெய்வ யானை சுப்பிரமணிய சுவாமி திருத்தணிகை சென்று வர உங்கள் காதல் உறவுகளில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகும். காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையாகட்டும், காதல் உறவுகளில் நம்மளுக்கு நீடித்தா இருக்க முடியல, கணவன் மனைவி உறவுல சரியான முறையில் அண்டர்ஸ்டாண்டிங்கெல்லாம் இல்லைன்னா இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கு ஐயா. ஐயா தலை நிமிர்ந்து வாழ போறீங்கன்னு சொல்கிறதுக்கான முதல் அமைப்பு என்று சொன்னால் இந்த சுக்கிர பெயர்ச்சி துளாராசிக்கு இதுவே முதல் ஸ்டார்டிங். நம்மளுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க, இறைவன் நம்மளுக்கு மார்க் போட ஆரம்பிச்சிட்டான்றதுக்கு இதுவே ஒரு அமைப்பு. நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த லோன், வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தொய்வான நிலைமையெல்லாம் இப்பொழுது மாறுகின்ற காலங்கள். பேப்பர் ஒர்க்கே மூவ் ஆக மாட்டேங்குது சாமி அப்படின்னா ஒன்றுமே இல்லை, சிம்பிளாக இப்போ எல்லாமே மூவ் ஆகக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தந்துவிடும். லாட்டரி சீட்டு வாங்கக்கூடிய பாக்கியம் பெறுகின்ற காலம். ஷேர் மார்க்கெட் பிஸ்னஸில் போட்டிருக்கேன், ஓரளவுக்கு நம்மளுக்கு வருமானம், இதெல்லாம் எல்லாமே ஏற்புடைய காலமாகும். எல்லாமே உங்களுக்கு நல்லதை ஒரு முன்னேற்றத்தை தருகின்ற காலம். குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை, ரொம்ப நாளாக குடுக்கல் வாங்கல ரொம்ப ப்ராப்ளமாக இருந்ததுன்னா இதெல்லாம் இப்போ சரி செய்யக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். சரி செஞ்சிருங்க, கொடுங்க. மனசில் இருந்து வந்த பிரச்சனையான விஷயங்கள், பிரச்சனையான எண்ணங்கள், மனம் மாற்றம், இடம் மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்கிற மாதிரி நம்மளுக்கான எல்லா விதமான மாற்றத்தை தருவல்லதாகும் இந்த சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற காலங்கள். ராகுவோட சம்பந்தப்படும் தான். அவர் தனித்து ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலத்தில் தான் இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நம்மளுக்கு நடைபெறும். அப்புறம் மற்ற கிரகங்கள் வரும்பொழுது அது தனி வலுவு கிடைக்கும். இப்பொழுது கிடைக்கின்ற வலுவு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரவல்லதாகும். நாம் இது வரைக்கும் 10 பேருக்கு தான் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோம், இனிமேல் 100 பேருக்குன்ற பிஸ்னஸ் பண்ண போகிறோம்.
ஒரு 10 பேருக்கு நாம் செஞ்சிருந்த பிஸ்னஸ்லாம் இனிமேல் 100 பேருக்கு 200 பேர் 300 பேர் செய்கிற மாதிரி பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்கள், ஃபுட்டு டெலிவரி பண்ணுறவங்களுக்கு, இந்த உணவு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானத்தை ஈட்டி தருகின்ற காலமாகும். இந்த நேரத்தில் நல்ல வருமானம்லாம் கண்டிப்பாக அப்படியே ரெகுலரில் வந்துக்கினே இருக்கும் உங்களுக்கு. 1 by 1 1 by 1 வருமானம் வரத்துக்கான அமைப்புகள் தேடி வந்து கொண்டு இருக்கிறது. உணவு சார்ந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம். இந்த காவல் இலாக்காவில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல நல்பதிப்பு என்று சொல்கிற மாதிரி நல்ல பெயர்களை ஏற்றி தரக்கூடிய அமைப்பு. இது வரைக்கும் தொய்வான விஷயத்தில் இருந்த சாமி ரொம்ப பேஜார்பட்டுட்டேன், அதெல்லாம் நம்மளுக்கு சஸ்பெண்ட்லாம் ஆகிட்டேன்னா இனிமேல் அதிலேருந்து நீங்கள் ரிலீஃப் ஆகிட்டு திருப்பியும் அந்த டியூட்டி ஒர்க்கில் நாம் செய்கின்ற காலத்தை ஏற்படுத்தி தரும். இந்த வேலை அமைப்பு எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கின்ற காலம். வடக்கு வடக்கு சார்ந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கொள்வதும், வடக்கு பாகத்தில் நாம் இருந்து இறைவனை நாம் தரிசிப்பதும் பெரிய முன்னேற்றத்தை இந்த லக்ஷ்மி மகாலட்சுமி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியை நாம் வழிபடணும். லக்ஷ்மி நரசிம்மரையும் லக்ஷ்மி நாராயணனையும் வழிபடுவது பெரிய முன்னேற்றத்தை தரவல்லதாகும். இந்த துளாராசிக்கு முருகப்பெருமானும் சரி, லக்ஷ்மி நரசிம்மரையும் வழிபடுவது பெரிய முன்னேற்றத்தை தரவல்லதாகவும் இருக்கும். பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி, பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும்.